இன்றைக்கு திமுக அரசு ஒரு கையாலாகாத நிலையை சொல்லுகிற போது வேதனையாக இருக்கிறது. உண்மை நிலவரம் என்ன? நூறு நாள் வேலை நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி இருக்கிறார்கள். எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வந்து அதை நூத்தி ஐம்பது நாட்களாக உயர்த்துவோம் என்ற உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார். மத்திய அரசு மாநில அரசு பங்களிப்பு எல்லா திட்டங்களிலும் அதுதான். மெட்ரோ ரயில் திட்டம் மத்திய அரசு பங்களிப்பு, மாநில அரசு பங்களிப்பு. முதியோர் ஓய்வூதியம் நான் வருவாய்த்துறை அமைச்சராக இருந்தேன், மத்திய அரசு பங்களிப்பு, மாநில அரசு பங்களிப்பு. அதுபோன்றுதான் இந்த திட்டத்திலே நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே நீங்கள் பொய் கணக்கு எழுதக்கூடாது, தவறான கணக்கு எழுதக்கூடாது, இந்த அரசு முறையான கணக்கை தர வேண்டும் என்பதற்காகத்தான் மாநில அரசும் அதில் பங்கேற்க வேண்டும் என்று இன்றைக்கு சட்ட திருத்தம் செய்து நிச்சயமாக உறுதியாக சொல்லுகிறேன், இந்த தை திருநாளிலே சொல்லுகிறேன், எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். நூத்தி ஐம்பது நாட்களாக உங்களுக்கு இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை உயர்த்தி தருவார். ஏன்னா பதினோரு மருத்துவக் கல்லூரி சவாலுக்கு சொல்றேன், ஒரு சாமானியன் என்கிற அடிப்படையில் சொல்லுகிறேன், சாதாரண காரியம் அல்ல. ஒரு மருத்துவக் கல்லூரியை இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த திமுக அரசு முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறீர்கள், உங்களால் கொண்டு வர முடிந்ததா? இன்றைக்கு வாய் பேசுகிறீர்கள், ஐயோ ஐயோ என்று திமுக அமைச்சர்கள் எல்லாம் பதட்டப்படுகிறார்கள், நடுங்குகிறார்கள். ஏனால் தேர்தல் களத்திலே முந்திக் கொண்டார் எடப்பாடியார். இன்னைக்கு விருப்ப மனு செலுத்துவதாக இருக்கட்டும், தேர்தல் அறிக்கை அறிவிப்புகள் வெளியிடுவதாக இருக்கட்டும், தேர்தல் வாக்குறுதிகள், இந்த ஐந்து வாக்குறுதிகளிலே திமுக கூடாரம் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் மக்களிடத்தில் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரவேற்பு. ஆகவே இதெல்லாம் மூடி மறைக்க பார்க்கிறார்கள். நிச்சயமாக நூத்தி ஐம்பது நாட்கள் உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்கிற உறுதியை இந்த நேரத்திலே தெரிவித்து, அதற்கு நீங்கள் எல்லாம் இரட்டையிலே ஆதரவு தர வேண்டும், முதலமைச்சராக எடப்பாடியார் வர வேண்டும் என்று சொல்லி நிறைவாக ஒன்றை சொல்லி நான் விடைபெறுகிறேன். திருப்பதி அவர்கள் சொன்னார்கள், தேர்தல் காலத்திலே எல்லோரும் உங்களிடத்திலே வருவார்கள், அதில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் இது ஜனநாயக நாடு, ஜனநாயகத்திலே எல்லோரும் மக்களை சந்திப்பார்கள். நாம் இறைவனை சந்திப்பதற்காக மணிக்கணக்கிலே நாட்கணக்கிலே காத்திருந்து அந்த இறைவனை சந்திக்கிறோம். ஆனால் இறைவன் எல்லோருக்கும் வரம் கொடுத்துவதில்லை, இறைவன் எல்லோருக்கும் வரம் கொடுப்பதில்லை. உண்மையானவர்கள் உளப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக உள்ள சுத்தியோடு யார் பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்களுக்கு தான் கடவுள் அனுகிரகமும் வரமும் ஆசியும் வழங்குவார். அதே போலதான் மக்கள் சேவை மகேசன் சேவை. இந்த மக்களை மகேசனாக, கடவுளாக, தெய்வமாக நினைத்து உழைப்பவர்கள் அம்மாவின் பிள்ளைகள்.
நாங்கள் என்பதை பலமுறை நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். ஆகவே தெய்வங்களாக இருக்கிற, கடவுளாக இருக்கிற நீங்கள் தேர்தல் நேரத்திலே மட்டும் வணங்குபவர்களை பற்றி நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தேர்தல் நேரத்திலே உங்கள் காலடியை சுற்றி வருபவர்களை பற்றி நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். எப்போதும் உங்களுடைய எப்போதும் இறைவனோடு இருப்பதை போல எப்போதும் மக்களோடு இருப்பவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடிப்படை சாமானிய தொண்டர்கள். நாங்கள் மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள், ஆலை அதிபர்கள் அல்ல, அம்பானி அதானிகள் அல்ல, நாங்கள் சாமானியர்கள், உங்களை போன்றவர்கள். ஆகவே தேர்தல் காலத்தில் மட்டும் மக்களை சந்திப்பவர்களை நீங்கள் கவனமாக கையாள வேண்டும். அவர்களிடத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எப்போதும் உங்களை சந்திப்பவர்கள் இந்த பத்தாண்டு காலம் நீங்கள் கொடுத்த அதிகாரம். இன்றைக்கு நான் மேலக ஆளுநர் உரையிலே பங்கேற்கிறேன் என்று சொன்னால் அந்த அதிகாரம் இங்கே மக்களாக இருக்கிற, மகேசனாக இருக்கிற நீங்கள் கொடுத்த அதிகாரத்திலே தான் அங்கே எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற அந்த முதல் வரிசையிலே அமர்ந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே இன்றைக்கு திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி எடப்பாடியார் அவர்களுக்கு அருகிலே அமர்ந்து இந்த திருமங்கலம் தொகுதி இன்றைக்கு பெருமை பெற்றிருக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள் கொடுத்த நீங்கள் கொடுத்த அந்த அங்கீகாரம், ஆதரவு, ஆசி. நான் உளப்பூர்வமாக உணர்பூர்வமாக இறைவனை பிரார்த்திக்கிற காரணத்தால் தான் இறைவன் எனக்கு வரம் கொடுக்கிறார். ஆகவே மக்களாகிய நீங்கள் மகேசனாக உங்களை நான் வணங்கி கேட்டுக் கொள்கிறேன். தேர்தல் காலத்திலே மட்டும் தேவைக்காக மட்டும் கடவுளை கும்பிடுபவருக்கு கடவுள் வரம் தர மாட்டார். ஆகவே தேர்தலுக்காக உங்களை வணங்குபவர்களை நீங்கள் புறந்தள்ளி எப்போது உங்களை வணங்குகிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலைக்கு ஆதரவு அளிக்க வேண்டும். புரட்சி தமிழர் எடப்பாடியாரை முதலமைச்சர் அரியணையிலே அமர்த்த வேண்டும் என்று கேட்கிறேன். எல்லோருக்கும் வீடு, எல்லோருக்கும் பஸ் பயணம், எல்லோருக்கும் இரண்டாயிரம் ரூபாய், எல்லோருக்கும் ஸ்கூட்டி என்று அந்த வரலாற்றை உருவாக்க வேண்டும். எல்லோருக்கும் நூத்தி ஐம்பது நாட்கள் வேலை. இந்த ஐந்து வாக்குறுதிகள் இது முதல் கட்டம், இது ட்ரைலர். இன்னும் மெயின் பிக்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் வெளியிடுகிற போது திமுகவுடைய கூடாரம் காலியாகும் என்கிற அளவிலே இந்த தேர்தல் அறிக்கை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதை சொல்லி இவ்வளவு நேரம் பொறுமை காத்தது முக்கியம் இல்லை. இப்ப தமிழக எல்லோருக்கும் துண்டு போட்டு பொங்கல், எடப்பாடியார் பொங்கல், ஏழை எளிய சாமானிய மக்களுடைய பொங்கல், இரட்டை இலை பொங்கல் என்று சொல்லி உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி.